பெண்களுக்காக pink auto திட்டம் கடைசி தேதி நீட்டிப்பு. இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி என்ற நிர்ணயத்தை நீக்கி தேர்ச்சி பெறாதவர்களும் pink auto திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். தமிழகத்தில் திமுக அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் தேர்தல் வாக்குறுதிகளான மகளிர் உரிமைத் தொகை, மகளிர் விடியல் பேருந்து என பெண்களுக்கான சலுகைகள் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் தற்போதைய சூழலில் சுயதொழில் தொடங்க பெண்களிடம் ஆர்வமும் ஈடுபாடும் அதிகமாகவே காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் பெண்கள் சுயதொழில் தொடங்க அரசின் சார்பில் பல திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைந்த பெண்களுமே அதிகம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் சொந்த தொழில் செய்ய விரும்புவோருக்கு தமிழ்நாடு அரசே முதலீடு அளிக்கும் வகையில் தகுந்த பயனாளி பெண்களுக்கு மானியம் வழங்கி வருகிறது. இந்த மானியம் பெறும் வழிமுறைகளை குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். இளம் சிவப்பு நிற ஆட்டோ, அதாவது pink auto என்ற பெயரில் சென்னையில் வசித்து வரும் பெண்களுக்காக சிஎன்ஜி ஹைபிரிட் ஜிபிஎஸ் கருவி பொருத்திய ஆட்டோக்கள் வாங்க ரூபாய் ஒரு லட்சம் மானியமாக வழங்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறுவோரின் தகுதிகளாக தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். சென்னையை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இருபத்தைந்து முதல் நாற்பத்தைந்து வயது வரை இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள விஷயங்களுக்கு தகுதியானவர் என்றால் சென்னை மாவட்ட சமூக நல அலுவலர், எட்டாவது தளம், சிங்காரவேலர் மாளிகை, சென்னை ஆறு லட்சத்தி ஒன்று என்ற முகவரிக்கு விண்ணப்பங்களை அனுப்பி வைக்கலாம் என செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கடந்த நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி தான் கடைசி தேதி என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது வெளியிடப்பட்டிருக்கும் செய்திக்குறிப்பில் டிசம்பர் பத்தாம் தேதி கால அவகாசம் நீடிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி என்ற நிர்ணயத்தையும் நீக்கி தேர்ச்சி பெறாதவர்களும் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு வெளியிட்டுள்ள புதிய செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.